Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் keeraibonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எந்த டைப் கீரை வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து அரிக்கீரை இருந்தது, ஸோ அதை வந்து நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழையும் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த கீரை இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து அரிக்கீரை தான் என்கிட்ட இருந்தது, ஸோ அதனால் அரிக்கீரை எடுத்திருக்கேன். எல்லா வகையான கீரையும் வச்சு செய்யலாம். இப்போ அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இதுக்கெல்லாம் கீரை இந்த இதுக்கெல்லாம் தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வேணுனாலும் போடலாம். ஆனால் அது வந்து வாய்க்கு வரும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கையில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எடுத்த உடனே தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா நமக்கு வெங்காயத்துலேயே வந்து தண்ணி விடும். அந்த கீரை வந்து கழுவி வச்சுருக்கிறதுனால அதில் இருக்கிற ஈரப்பதத்துக்கே வந்து ஃபஸ்ட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைங்க. ரொம்ப வந்து தண்ணியாகிடுச்சுன்னா ரொம்ப எண்ணெய் இழுக்கும். அதனால் பாருங்கள், இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு இடையில அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். இப்போ நம்ம பிசைஞ்ச வந்து கீரை போண்டாவோட அந்த இதை வந்து நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டு இப்போ வாங்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ள மாகல மாவுலாம் வந்து வேகும். இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கீரை இருந்ததுன்னா கீரையை வச்சு ஹெல்த்தியாக வந்து போண்டா செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டா வந்து நல்லது தான், கடையில் வாங்குறத விட. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான keeraibonda வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் keeraibonda வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.